மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக ஆதியாகமம் 49ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். யோசேப்பு கனித்தரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனித்தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, மாதத்தின் கடைசி தினமாகிய 31ஆம் தேதியாகிய இன்று ஆண்டவர் நமக்கு காண்பிக்கிறதான மிக அருமையான ஒரு வேத பகுதி. யோசேப்பு ஒரு கனித்தரும் செடி. அது மாத்திரமல்ல, நீரூற்றண்டையில் உள்ள கனித்தரும் செடியை போன்றவனாக அவன் இருந்தான், வாழ்ந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். நீ கேட்கிற அன்பான தேவச்சனமே, வேதாகமத்திலே நீரூற்றண்டையிலே நடப்பட்ட செடி போல மரம் போல யார் காணப்படுகிறார்கள் என்று சொல்லி நம்மால் பார்க்க முடிகிறது. சங்கீதம் 1ஆம் அதிகாரத்திலே எழுதப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகளுடைய வழியில நில்லாமலும், பரியாசக்கார் உட்காரும் இடத்துல உட்காராமலும், இரவு பகலும் வேதத்திலே தியானமாயிருக்கிற மனுஷன் அவன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலை உதராதிருக்கிற மரத்தை போல இருப்பான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அவனமாகவே எரேமியா 17ஆம் அதிகாரத்திலே 7-8 வார்த்தைகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும் மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறவர்களும் வேதத்தில் பிரியமாக இருக்கிறவர்களும் அவர்கள் நீரூற்றண்டையிலே கனிதரும் செடியைப் போல இருப்பார்கள். யோசேப்பு அவ்விதமாக காணப்பட்டான். அவன் நீரூற்றண்டையிலே கனிதரும் செடியைப் போல அவன் விசேஷித்தவனாக, தேவனுடைய அருள் பெற்றவனாக, வெளிப்பாடுகளை உடையவனாக அவன் பரிசுத்தத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அவன் வாழ்ந்தான். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கனித்தரும் செடியைப் போல, அதிலும் விசேஷமாக நீரூற்றண்டையிலே கனித்தரும் செடியைப் போல நீங்கள் காணப்படுங்கள். மெய்யாகவே இந்த விசேஷ நற்குணங்களை, பண்புகளை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென்.